உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் மகாவிஷ்ணுவின் பக்தரான பிரகலாதனின் அம்சமாக அவதரித்த மகான் குரு ராகவேந்திரரின் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஆராதனை நாள். பகவான் கண்ணன் அவதரித்த இந்த புனிதமான மாதத்தில் அவரையே ஜபித்து சித்தியடைந்த மகானின் ஆராதனையினையும் ஒரு சேர கொண்டாடும் பாக்கியத்தினை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த உன்னதமான நாளில் ஆன்மீக பெரியோர்களின் அனுக்கிரக பாசானத்துடன் இந்த நிகழ்ச்சி துவங்க இருக்கின்றது. காமதேனுவாக வேண்டுவோருக்கு வேண்டும் வரமெல்லாம் தரும் ராயரின் வைபவத்தினை ஹரிகதையாக வழங்குகிறார் விஷாகா ஹரி அவர்கள். மகானின் புகழ் சொல்லும் பாடல்களை பாடி ராயரின் அருளில் நம்மை ஆழ்த்தவிருக்கிறார் வித்வான் வித்யா பூஷன் அவர்கள். இப்படியாக மெய்மறக்கும் மகோத்சவத்தில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியுடன் இணைந்து ஸ்ரீ குரு ராகவேந்திரரின் ஆராதனையினை கொண்டாடுவோம் வாருங்கள். நிகழ்ச்சிக்கிடையே மந்த்ராலயத்தில் நடைபெறும் ஆராதனையை நேரடியாக கண்டு ராகவேந்திரரின் ஆசியை பெற அழைக்கிறோம். ராகவேந்திரம் பாவயாமி. நாள் வியாழக்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு மாலை ஐந்து மணி முதல். இடம் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூரு. இப்போதே உங்கள் டிக்கெட்ஸை முன்பதிவு செய்யுங்கள். Tickets available on Book My Show மற்றும் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூருவிலும் டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளலாம். மேலும் உங்கள் இல்லங்களுக்கும் டிக்கெட்டுகள் அனுப்பி வைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு seven three zero five zero three double eight seven three மற்றும் eight nine two five nine one zero one four eight என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர சரணாலய சங்கர நம் இதயத்தில் சரண் புகு சங்கரா. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, மீண்டும் உங்கள் அனைவரையும் புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் மலர்களெல்லாம் மலர்ந்து மனம் வீசக்கூடிய இந்த மகிழ்வான தருணத்தில் கோயில்தோறும் மணியோசை கேட்கக்கூடிய இந்த வேளையிலே எங்கள் குழுவினரோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாள்தோறும் நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கட்டும் என்று பெரியவருடைய பாதத்தை சிக்கன பற்றி இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். பெரியவரை வியக்க வைத்த இளைஞர். பொதுவாக நம்ம மடத்துக்குள்ளே போனால் பெரியவருடைய பிருந்தாவனத்தை பார்த்து வியப்போம். பக்கத்தில் இருக்க ஜெயேந்திரருடைய பிருந்தாவனம் பார்த்து வியப்போம். இல்லை இப்போ ஓரிகை போனோம்னா நம்முடைய புதுப்பெரிவா அங்கே நடத்திய சாதுர்மாசிய பூஜை குறித்த குறிப்பை பார்த்து வியப்போம். இல்லை நம்முடைய பாலப்பெரிவா நம்மையெல்லாம் வழி நடத்தக்கூடிய அந்த கருணைக்கடல் அனுசரிச்சு இருக்கக்கூடிய சாதுர்மாசிய பூஜை, பிக்ஷாவந்தனம் இதெல்லாம் பார்த்து நம்ம நெகிழ்ந்து போவோம்.
ஆனாலும் எல்லாம் முடிஞ்சு பெரியவா பிருந்தாவனத்தை சுற்றி வரும்போது அந்த பெங்களூர் ரவின்னு செஞ்சு கொடுத்த ஒருத்தருடைய அந்த ஆளுயர பெரியவா ஸ்டாச்சு அப்படி கை வச்சு நிற்கிறத பார்த்தா பெரியவாளே நம்ம கூப்பிடுற மாதிரி, பேசுகிற மாதிரி, நமக்கு அருளாசி கொடுக்குற மாதிரி, நிறைய விஷயங்கள் சொல்கிற மாதிரி நம்ம கண்ணினுடைய ஒளி அந்த ஒளியின் மீது பட்டே பார்த்துருப்போம். காரணம் அந்த ஒரு இணைப்பு, பிணைப்பு, அந்த பவர். இதை அப்படியே வச்சுக்கோங்க. இவ்வளவு வியப்புக்குரிய பெரியவாவிலேயே ஒரு இளைஞன் வியக்க வச்சுட்டான். யாரு? மதுரையை சேர்ந்த ஒரு தம்பதியர். பெரியவா மீது ரொம்ப பரம பக்தர். ஒரு அஞ்சுலேருந்து ஆறாம் கிளாஸ் படிக்கக்கூடிய அந்த பையன் ஒரு தடவை பெரியவா மடத்துக்குள்ளே போய் இவாளெல்லாம் எல்லாம் சேவிச்சுட்டு எல்லாம் வந்தபோது, அப்போ மடம் இவ்வளோ பெரிய பில்டிங் வசதியெல்லாம் கிடையாது, ரொம்ப எளிமையாக இருக்கும். ஒரு பக்கம் சாப்பாடு, ஒரு பக்கம் பெரியவாளுடைய ஆசீர்வாதம், இன்னொரு பக்கம் பூஜை புனஸ்காரங்கள், அந்த பக்கம் கோசாலை, இப்படி தான் இருக்கும். அதை சுற்றி வந்தவன் பெரியவாளுக்கு குழந்தைகள்னா ரொம்ப இஷ்டம். கிட்டக்க போனோன்னா அப்படி கையை பெருசாக நீட்டோன்னா பெரியவாளே இப்படி அள்ளி கல்கண்டை இப்படி கொடுக்காம அள்ளி கொடுத்துட்டு ஒரு பழத்தட்டை கொடுத்து குழந்தைகிட்ட கொடு எல்லாத்தையும் கேட்டுனேன்னு அவன் துடுக்கா பெரியவாளை பார்த்து, பெரியவா உமாச்சியில் நிறைய உமாச்சி இருக்கே, ஆஞ்சநேயர், அம்பாள், ராமர், சீதா அப்படின்னு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்குள்ளே போனால் சிவன் கோவிலுக்குள்ளே விநாயகர் இருப்பார், முருகன் இருப்பார், துர்கா இருக்கும், அதை தவிர பிரம்மா இருப்பார், சிவபெருமான் இருப்பார். நீங்கள் பெருமாள் கோவிலுக்குள்ளே போனால் கருடாழ்வார் இருப்பார், ஆஞ்சநேயர் இருப்பார், அம்பாள் சன்னதி இருக்கும், இப்படி நிறைய இருக்கும். அதை அதை வந்து அவனுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் கேட்டுட்டான். அவன் என்ன கேட்கணும்னு நினைக்கிறான்னு நான் சொல்கிறேன். பெரியவா பிற மதங்களில், இப்போ இஸ்லாமிய மதம் அப்படின்னா ஒரு கடவுள், கிறிஸ்தவ மதம் அப்படின்னா ஒரு கடவுள், இந்து மதம்னா நிறைய கடவுள். இது எதை நம்ம வணங்குறது எதை விடுறதுங்கிறத ஒரு பெரிய மூளை தடுமாற்றம், ஒரு மன தடுமாற்றம், ஒரு சின்ன சங்கடம் மனிதனுக்குள் வர்றது இயல்பு. அவ்வளவு டெக்னிக்கலாக அந்த பிள்ளைக்கு தெரியல. பெரியவா நம்ம கோயிலுக்குள்ள நிறைய உமாச்சி சாமி இருக்கு ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டான். அந்த வந்திருக்க அத்தனை விசிட்டரும் அப்படி வியந்து பார்க்குறா. எல்லாரையும் பெரியவா அப்படி சித்த உட்கார சொல்லி ஒரு சின்ன உபன்யாசமே எடுத்துட்டார். பொதுவாக நம்ம ஒரு எண்ணெய் கடைக்கு போகிறோம், அங்கே எண்ணெய் கிடைக்கும். வெண்ணெய் கடைக்கு போகிறோம், வெண்ணெய் கிடைக்கும். சோப்பு சீப்பு கடைக்கு போகிறோம், அது கிடைக்கும். பழக்கடைக்கு போகிறோம், பழம் கிடைக்கும். இப்போ வசதி வாய்ப்பு நவீன உலகத்தில் வந்துடுத்து. டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குள்ளே போகிறோம், காம்பேக்டாக பெரியவா சொன்னது, பாட்டில் அடைச்சி எண்ணெய் கொடுக்குறான், சோப்பு சீப்புக்குன்னு ஒரு பகுதி வச்சுருக்கான், காய்கறிக்குன்னு ஒரு பகுதி வச்சுருக்கான், பழத்துக்குன்னு ஒரு பகுதி வச்சுருக்கான். கடை என்னமோ ஒரே கடை தான், அதுக்குள்ளே ஓராயிரம் பொருள் இருக்குது. நம்ம இந்து சமயம் அந்த மாதிரி பல்பொருள் அங்காடி மாதிரி ஒரே இடத்துல எல்லா பொருளும் கிடைக்கும், தேவையானதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்களேன், உங்களை மாதிரி மதுரை, சென்னை, திருச்சி, கோயம்புத்தூரில் பெரியவா சொல்கிறாளாம், பெரிய பெரிய குடியிருப்புகள் வந்துருச்சு. ஃப்ளாட்ஸ் அப்போ தான் வர தொடங்கியிருக்கணும். பெரியவா சொல்கிறது பெரிய பெரிய குடியிருப்புகள் வர தொடங்கிடுத்து. ஒருத்தர் ஆற்றுல பார்த்தீங்கன்னா பத்து பேர் இருப்பேல், ஒரு கார் இருக்கும். இன்னொரு ஃப்ளாட்டுக்குள்ளே போனேன்னா மூணு பேர் இருப்பா, நாலு கார் வச்சுன்னு இருப்பா. அவளுக்கு வசதி கொஞ்சம் ஜாஸ்தின்னு அர்த்தம் இந்து சமயம் மாதிரி. அப்படின்னா என்ன சொல்ல வரார்? இந்து சமயம் என்பது எப்படி வசதி படைச்சவன் பல்வேறு காரு, அந்த கார் பேரை நம்ம சொல்ல முடியாது டிவிங்கிறதுனால, பல பிராண்டில் இருக்குல்ல, அந்த மாதிரி இந்து சமயம் கம்ஃபர்ட் ஜோன், வசதி படைச்சது. பல நிறம் பல உருவம் கொண்ட வாகனம் போல பல நிறத்துல கடவுள் இருக்கா. அவாவாளுக்கு எது வசதியோ அந்த சாமியை பிடிச்சிட்டு கரையேறி மேலே வர வேண்டியதாங்கிறத சூட்சமமா சொன்ன போதுதான் தெரிஞ்சதான். பெரியவாளுடைய அருள் கடாட்சம் மட்டுமல்ல, அவருடைய அறிவின் விருத்தியையும் பார்த்து வியந்து போனார்களாம். சில மணித்துளிகளுக்குள் இந்து சமயம் என்பது இந்து மகா சமுத்திரம் போன்று பரந்து விரிந்தது, பன்மொழி கடவுளை கொண்டது என்பதை இந்த மண்ணுக்கு சொன்ன மகத்தான ஞானி காஞ்சி மகா பெரிய சுவாமி. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.